தலைப்பு: The Photo Drama of Creation, சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். பக்கம் அறுபத்தி இரண்டு. கப்பர்நகூம் பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படுவது. பெத்சாய்தா ஹேடசுக்கு தள்ளப்பட்டது. தீரு ஹேடசுக்கு தள்ளப்பட்டது. கோராசின் ஹேடசுக்கு தள்ளப்பட்டது. பெரும்பாலான இயேசுவின் வல்லமையான கிரியைகள் நடைபெற்ற இடமாகிய கப்பர்நகூம் இப்போது வெறும் இடுகாடுகளாக கிடக்கின்றது. இப்படியாக வானபரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூமே, நீ பாதாள பரியந்தம் ஹேடசுக்கு கல்லறைக்கு தாழ்த்தப்படுவாய் என்கிற இயேசுவின் தீர்க்க தரிசனம் நிறைவேறியிருப்பதை காண்கிறோம். எஜமானனின் ஊழிய காலத்தில் அவருடைய சொந்த நகரமாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றிருந்த இந்த நகரமானது அடையாளமாக வானபரியந்தம் உயர்த்தப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக தனக்கு கிடைத்த இப்பேற்பட்ட பாக்கியத்திற்கே உரிய மிகப்பெரிய பொறுப்பும் அதற்கு இருந்தது. ஆகையால் தான் உன்னில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் சோதோம் கொமோராவிலே செய்யப்பட்டிருந்ததானால் அவர்கள் மனம் திரும்பி இருப்பார்கள் என்றும், நியாய தீர்ப்பு நாளிலே உனக்கு நேரிடுவதை பார்க்கிலும் சோதோம் கொமோரா நாட்டிற்கு நேரிடுவது இலகுவாயிருக்கும் என்றும் இயேசு கூறினார். நியாய தீர்ப்பு நாள் என்பது சந்தேகத்திற்கு இடமின்றி கிறிஸ்துவின் ஆயிரம் ஆண்டு அரசாட்சியை குறிக்கிறது. அதில் வெள்ளாடுகளையும் செம்மறியாடுகளையும் பிரிப்பதற்கான, அதாவது நித்திய ஜீவனுக்கு தகுதியானவர்களையும் தகுதியற்றவர்களையும் தீர்மானிப்பதற்கான நியாய தீர்ப்பு அல்லது பரீட்சை உலகத்தாருக்கு வழங்கப்படும். அந்த மகிமையான யுகம் ஆசீர்வாதமான பாக்கியத்தின் நாளாகவும் பாவத்தின் எல்லா இருளும் நீங்கும்படியான வெளிச்சமும் கிருபையும் நிறைந்த நாளாகவும் இருக்கும். மாபெரும் ஸ்லாக்கியங்களையும் வாய்ப்புகளையும் அனுபவித்தவர்களை காட்டிலும் வெளிச்சமில்லாமல் பாவம் செய்தவர்களுக்கு அந்த நாள் அதிக இலகுவாக இருக்கும். நியாய தீர்ப்பு நாளை பற்றி பெரிதும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருப்பதை வேத மாணவர் உணர்ந்து வருகிறார்கள். இது தண்டனை வழங்கும் ஒரு காலமாக கருதப்படுகிறது. ஆனால் உண்மையில் இது ஒரு சோதனையின் காலமாக இருக்கும். மேலும் அது இயேசு கிறிஸ்து தேவனுடைய நிபந்தனைகளின் பேரில் தாமாக முன்வந்து மரித்து ஆதாமின் சந்ததியார் அனைவருக்காகவும் பத்திரப்படுத்தின நித்திய ஜீவனுக்கு யார் தகுதியுள்ளவர், யார் தகுதியற்றவர் என்பதனை சோதனை பண்ணி கண்டுபிடிப்பதற்கான காலமாக இருக்கும். முதலாம் நியாய தீர்ப்பு நாள் ஏதேனில் இருந்தது. கீழ்ப்படியாமையின் காரணமாக தகப்பனாகிய ஆதாமுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஆறாயிரம் ஆண்டுகளாக அவருடைய சந்ததிகள் அந்த தண்டனையின் கீழாக இருந்து வருகிறார்கள்.
அந்த தண்டனையிலிருந்து அனைவரையும் மீட்கவும் அனைவருக்கும் நித்திய ஜீவனுக்கான வாய்ப்பை வழங்கவுமே இயேசு மரித்தார். உண்மையுள்ள ஒரு சிலரே, அதாவது தெரிந்து கொள்ளப்பட்ட வகுப்பார் மட்டுமே இதுவரை ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுடைய நியாய தீர்ப்பு அல்லது சோதனையானது உலகத்தாருக்கு சம்பவிப்பதற்கு முன்னரே சம்பவிக்கிறது. ஏனென்றால் அப்பொழுதுதான் உலகத்திற்கான சோதனையின் நாளிலே அல்லது நியாய தீர்ப்பின் நாளிலே ஆயிரம் ஆண்டிலே இவர்கள் இயேசுவோடு இணைந்து உலகத்தை நியாயம் தீர்க்கும் நியாயாதிபதிகளாக இருக்க முடியும். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். ஆமேன்.